ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஷாலினி. ilaiyaraaja என்றாலே நினைவுக்கு வர்றது பாட்டு தான். அவரோட பாட்டை பிடிக்காதாக்கள் யாருமே இருக்க முடியாது. இந்த நிலையில ஒழுங்கா இருந்து கிளம்பிடு தயாரிப்பாளரை திட்டிய ilaiyaraaja என்ன நடந்தது தெரியுமா? அதை பற்றி நாங்க பார்க்கலாம். இசைஞானி என்று ரசிகர்களால் போற்றப்படுவர் ilaiyaraaja. சுமார் ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்திருக்கும் அவர் கடைசியாக ஜமா மற்றும் விடுதலை டூ படத்துக்கு இசையமைத்திருந்தார். இந்த சூழலில் தயாரிப்பாளர் ஒருவரை ilaiyaraaja திட்டிய சம்பவம் தெரிய வந்திருக்கிறது. இசைஞானி, ராகதேவன் என பல்வேறு அடைமொழிகளால் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர் தான் ilaiyaraaja. எண்பது வயதை கடந்த நிலையிலும் தொடர்ந்து தன்னுடைய இசை ஆக்கிரமிப்பை செய்து வருகிறார். அவரது இசையமைப்பில் தற்போதும் அடுத்தடுத்த படங்கள் வெளியாகி மிக சிறப்பான விமர்சனங்களை பெற்று வருகின்றன. ராசையா என்ற தன்னுடைய இயற்பெயரை ராஜா என்று மாற்றிக்கொண்ட ilaiyaraaja ஒரு கட்டத்தில் இசைஞானியாக ரசிகர்களால் பாராட்டப்பட்டு தற்போது வரை அதை மெயின்டைன் செய்து வருபவர் தான் இவர். இசை ஞானமே தனக்கு கிடையாது என்றும் இசை குறித்து எந்த விதமான புரிதலும் இல்லாமல் தான் திரைத்துறையில் தான் நுழைந்ததாகவும் ilaiyaraaja தெரிவித்திருக்கிறார். தமிழ் திரை இசையில் இளையராஜாவின் பங்கு மிக பெரியது. அவர் வந்து இசையமைத்த பிறகுதான் பாட்டு பாட பாமரனும் வாயை திறந்தான் என்று சொல்லப்படுகிறது. அன்னக்கிளியில் அவர் இசையமைத்த ஒவ்வொரு பாடலும் முத்துரகத்தில் இருப்பதாகவும் அந்த பாடல்களை கேட்ட பிறகு அட இது என்னப்பா நம்ம ஒரு இசையல்ல இருக்கு என்று பலரும் ரசிக்க தொடங்கினார்கள். எம் எஸ் விஸ்வநாதனுக்கு பிறகு தமிழ் திரை இசையின் முகத்தை பெரிதாக மாற்றி காட்டியவர் ilaiyaraaja மட்டும்தான் என்பது யாராலும் மறக்க முடியாது. ilaiyaraaja முதன் முதலாக அன்னக்கிளியில் இசையமைத்த பாடல்கள் அனைத்தும் மெகா ஹிட். அதற்கு பிறகு இளையராஜாவின் கோட்டையாக தமிழ் சினிமா திகழ்ந்தது. மற்ற இசையமைப்பாளர்கள் அந்த கோட்டைக்குள் நுழைந்தாலும் ராஜாவின் சாம்ராஜ்யத்தை அசைத்து கூட பார்க்க முடியவில்லை. ilaiyaraaja போல் வேறு எந்த இசையமைப்பாளரும் பிஸியாக இருந்திருப்பார்களா என்பது சந்தேகம்தான். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான்கு படங்களுக்கு இசையமைத்த வரலாறு எல்லாம் இருக்குதான். பாடல்கள் மட்டுமின்றி ரீ ரெக்கார்டிங்கும் அதில் சேரும். அதே போல் ஒரு பண்டிகைக்கு ilaiyaraaja இசையமைத்த படங்கள் மட்டுமே ஏராளமாக வந்ததும் உண்டு. அந்த அளவுக்கு ilaiyaraaja பிஸியாக இருந்தார். ilaiyaraaja இதுவரை ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். ஒவ்வொரு பாடலின் டியூனும் இன்னொரு பாடலுக்கு ரிப்பீட் ஆகாமல் இதுவரை அவர் இசையமைத்து வருவது எட்டாவது அதிசயம் என்று அவரது ரசிகர்கள் கூறுவார்கள். இப்படி புகழின் உச்சியில் இருந்தாலும் ilaiyaraaja தலைக்கணம் பிடித்தவர் என்று ஒரு தரப்பினர் கூறுவார்கள். அவர் மீது விமர்சனங்கள் பல வந்தாலும் எந்த விதமான ரியாக்டையும் அவர் செய்து கொள்வதும் இல்லை. இந்த நிலையில தயாரிப்பாளர் ஒருவரை ilaiyaraaja திட்டிய சம்பவம் தெரிய வந்திருக்கிறது. அதாவது மலையாள படம் ஒன்றுக்கு இசையமைத்தாராம் ilaiyaraaja. அப்போது அவருக்கு சம்பளம் கொடுக்க அந்த தயாரிப்பாளரால் முடியவில்லையாம். என்ன செய்வதென்று அறியாமல் தெரியாமல் தனது மனைவியின் தாலியை ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்தாராம். அதனை பார்த்த ராஜாவோ உச்சகட்ட கோபமாகி இதை எடுத்துக்கிட்டு இங்கிருந்து ஒழுங்கா போயிடு என்று திட்டி விட்டாராம் என்று கதைகள் பரவி இருக்கிறது. யார் இந்த ilaiyaraaja? இந்தியாவின் தலைசிறந்த திரைப்பட இசையமைப்பாளர்களுள் ஒருவரான இவர் இசைத்துறையில் மிகவும் புலமை பெற்றவராக திகழ்கிறார். அன்னக்கிளி என்ற திரைப்படத்துக்கு இசை அமைத்ததன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர் தான் இவர். இதுவரை தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். இவருக்கு இந்திய அரசின் படைத்துறை சாரா விருதுகளில் மூன்றாவது உயரிய விருதான பத்மபூஷன் விருது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அளிக்கப்பட்டது. தமிழக நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை மற்றும் மேற்கத்திய இசையில் புலமையும் முறையான பயிற்சியும் பெற்றவர் தான் இவர். சிறந்த இசையமைப்பாளர்களுக்கான தேசிய விருதை நான்கு முறையும் பெற்றிருக்கிறார். திரைப்படங்களுக்கான மிகச்சிறந்த பின்னணி இசையமைப்புக்கும் பெயர் பெற்றவர். தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணைபுரத்தில் பிறந்தவர். இவருடைய தந்தை பேர் ராமசாமி, தாயார் சின்னத்தாயம்மாள். இவர் சிறு வயதிலேயே ஹார்மோனியம் வாசிப்பதிலும் கிட்டார் வாசிப்பதிலும் தேர்ச்சி பெற்றிருந்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரை அவருடைய சகோதரர்கள் மூவருடனும் இந்தியாவில் உள்ள பல இடங்களுக்கு நாடக குழுவோடு சென்று சுமார் இருபதாயிரம் கச்சேரிகளிலும் நாடகங்களிலும் பங்கு கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தன் இருபத்தி ஆறாவது வயதில் திரைப்படங்களுக்கு இசையமைக்கும் ஆர்வத்தில் சென்னைக்கு வந்தவர் தான் இவர். சென்னையில் தன்ராஜ் என்பவரிடம் மேற்கத்திய பாணியில் பியானோ கருவியையும் கிட்டார் கருவியையும் வாசிக்க கற்றுக்கொண்டார். செவ்விசை மட்டுகளில் இவர் அமைத்த பாடல்களாகிய மோகன் ராகத்தில் கண்ணன் ஒரு கை குழந்தை. இவர் முதன்முறையாக தமிழ் சினிமாவில் ட்ரியோ முறையில் பிரியா எனும் திரைப்படத்திற்கு இசையமைத்தார். இவருடைய இசைப்பணிகள் எண்ணில் அடங்காதவை. இவருடைய மகன் யுவன் சங்கர் ராஜா சிறந்த இசை அமைப்பாளராக வளர்ந்திருக்கிறார். இந்திய திரைப்படங்களில் மேற்கத்திய பாரம்பரிய இசையை புகுத்தியவர்களில் இளையராஜாவுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு என்றே சொல்ல வேண்டும். இளையராஜாவுடைய பாடல் யாருக்கெல்லாம் பிடிக்கும் என்றதை மறக்காம கமெண்ட் செய்யுங்க. இன்றைய தினம் இளையராஜாவை பத்தி பார்த்தோம். ilaiyaraaja இசையமைத்த பாடல உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்குமோ அதை மறக்காம கமெண்ட் செய்யுங்க. இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் ஷாலினி.